காலை வணக்கம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ட்ராக் கால் டாக்ஸியின் ஃப்ரெண்ட்ஸ் தொண்டு நிறுவனத்தின் அழைப்பை ஏற்று நீண்ட பணிகளுக்கிடையே எங்களுக்காக நேரம் ஒதுக்கி தந்த ஸ்ரீமதி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீமதி பிரியங்கா பங்கஜம் IAS அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். அத்துடன் எங்களது நலம் விரும்பி எங்களின் வழிகாட்டி PMJF line Mohammed Rafi முன்னாள் மாவட்ட ஆளுநர் அவர்களை இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். ஆனந்த் தத்தோ துணை பொதுச் செயலாளர் கனரா வங்கி மற்றும் எங்கள் நண்பர் PMJF line S Stalin Peter Babu அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன். மற்றும் லயன்ஸ் தோழர்களும் நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இங்கே வந்திருக்கும் வணிக சங்க தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கும் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களது ஃப்ரெண்ட்ஸ் தொண்டு அறக்கட்டளை எதன் நோக்கத்தில் ஆரம்பிக்கப்பட்டது என்று சிறிதாக சொல்லி முடிக்கிறேன். எங்களோட நண்பர்கள் வந்து சில இடத்துல ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்புலன்ஸ் இந்த இதில் வந்து ப்ரைவேட்டில் போய் பண்ணும்போது ரொம்ப சிரமப்பட்டாங்க. சிரமப்பட்டாங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்து அதிகமான பணம் வந்து செலுத்துகிற மாதிரி ஒரு இது வந்துச்சு ப்ரைவேட்டில் போகும்போது. அது அவங்க சொல்லி தப்பு இல்லை. ப்ரைவேட்டில் வந்து இப்போ வரவு செலவு, இது அதிகமாக இருக்கிறனால அவங்க அந்த மாதிரி டிரைவர் சார்ஜ் இந்த மாதிரி கூட வாங்குறாங்க. அந்த மாதிரி ஒரு இது பார்க்கும்போது என்னாச்சுன்னா, நம்ம இதை வந்து மக்களுக்கு தொண்டா செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதம் ப்ராசஸில் இதை நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் எப்படி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னா, உண்மையாலுமே பொருளாதார ரீதியாக ரொம்ப கீழ்மட்டத்தில் இருக்கவங்களுக்கு வந்து இலவசமாக பண்ணுறோம். நார்மலாக உள்ளவங்களுக்கு வண்டிக்கான சார்ஜ் மட்டும் வாங்குறோம். ஆனால் வண்டிக்கு டிரைவருக்கும் வெஹிக்கிள் காஸ்ட் மட்டும் வந்தால் போதும், எங்களுக்கு லாபம் வேணாங்கிற மாதிரி தான் பண்ணுறோம். அதே டைமில் இன்னொரு விஷயம் பண்ணுறோம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தொண்டு நிறுவனம் மூலமாக தவறிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்பம் வந்து ரொம்ப பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான ஈமை சடங்குக்கான இதை வந்து நாங்கள் இந்த தொண்டு நிறுவனத்துக்கு பண்றோம். அதே சமயத்துல அவங்கள்ட்ட எங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நாங்க செய்யறதுக்கு அவங்க வந்து அவங்களோட கண்களை வந்து தானமா கொடுக்கணும். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு மேல பெரிய இது நாங்க செய்யறது கிடையாது. அந்த இது கொடுத்து வந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி இங்க இருக்க நண்பர்கள் வந்து அந்த விஷயத்துக்கு யாரோ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்காங்க, உங்க தெருவுலயோ ஊர்லயோ இருந்தாங்கன்னா எங்களுக்கு தயவு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ளும்போது நாங்கள் கண்டிப்பா செய்வோம். அந்த நேரத்துல அவங்களுடைய இதை மட்டும் சொல்லிடுங்க. அதாவது அந்த கண்கள் தானம் தந்தாங்க அப்படின்னா இன்னும் சிறப்பா இருக்கும். ஏன்னா ஒரு கண் தானம் மூணு பேருக்கு மேல வைக்கலாம். நிறைய நமக்கு வந்து அது மாதம் அந்த கண் தானம்லாம் நிறைய விஷயம் கிடைக்கும். இந்த மாதிரி நோக்கம் தான் நான் பண்ணியிருக்கோம். ஆனால் எங்களுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
சிறப்பு விருந்தினர் அவர்கள் கௌரவ.